ஆண்டவரும் உலக ரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள் இன்னைக்கு இந்த வீடியோலையும் என்ன பார்க்க போறோம்னா இதற்கு முந்தின வீடியோல சகோதரர் அபிஷேக் வந்துட்டு ஒரு விஷயத்த பேசியிருப்பாரு அதாவது இஸ்லாமிய மார்க்கமானது அது மட்டுமல்லாமல் அஹ் முகமது நபி அவர்களும் கூட இஸ்மாயலுடைய சந்ததியிலிருந்து வரவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவாக பேசியிருப்பாரு அதன் தான் இந்த வீடியோலையும் என்ன பார்க்க போகிறோம்னா இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்து உருவாக்கம் கொண்டிருக்கிறது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மார்க்கம் என்பது இஸ்மாவில் வம்சா வம்சத்தில் வந்த தொடர்ச்சி தான் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் ஒன்று இருக்குது அதை நாம் இன்னைக்கு அது உண்மையா பொய்யா இந்த உருவாக்கம் எப்படி வந்தது இதை குறிச்செல்லாம் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் தாரிக் இஸ்மாயில் நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க தாரிக் இஸ்மாயில் போன்றவர்கள் இந்த கருத்தை உண்மைன்னு நம்பி அநேகர் இடத்துல பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இது அவங்க உண்மை நம்பி அவங்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இது எத்தனை உண்மை அவர்கள் இதை தெரிஞ்சு சொல்றாங்களோ அப்படிங்கிற சகோதரர் அபிஷேக் நம்மோட இணைஞ்சிருக்கிறாரு அஹ் அபிஷேக் வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி அபிஷேக் பிரதர் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் அது என்னன்னா போன வீடியோல நீங்க பேசியிருந்தீங்க கிபி எழுநூறுகளில் தான் இஸ்லாம் தொடங்கியது இந்த மார்க்கம் வந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆனால் பொதுவாக இன்னொரு கருத்து இருக்கிறது இல்லை இல்லை அது வந்துட்டு குறிப்பாக தாவா பண்ணுகிற இஸ்லாமியர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா இல்லை அது வந்துட்டு ஆதி முதல் இருந்தது இறைவனுடைய மார்க்கம் வந்துட்டு இஸ்லாம் தான் இது வந்துட்டு தொன்று தொட்டே இருந்த ஒரு மார்க்கம் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு வர்றாங்க ஆனால் நீங்க சொல்றீங்க அது கிபி எழுநூறுகளில் தான் அது தொடங்கப்பட்டது அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க இது எந்த விதத்தில் நம்ம ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியது கூடியது அதுக்கான ஒரு தெளிவான விலை இதுவும் கொடுத்தீங்கன்னா கேட்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் இன்னும் இதை குறித்து தெரிகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் நீங்க சொல்லுங்க பிரதர் ஓகே கண்டிப்பா இந்த விஷயத்த வந்து நம்ம இந்த வீடியோல பார்ப்போம் பொதுவா வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில இந்த கருத்துருவாக்கம் காணப்படுகிறது என்ன கருத்துருவாக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது இஸ்மவேலுடைய ஆப்ரஹாமினுடைய மகனாகி இஸ்மவேலில் இஸ்மேலிலிருந்து தான் இந்த மார்க்கம் வந்து காணப்படுகிறது அப்படிங்கிறதான கருத்து உருவாக்கம் இஸ் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் அதிகபட்சம் நம்ம இந்த விஷயத்த இந்த கருத்துருவாக்கத்தை வந்து கருத்தை வந்து நம்ம பார்க்க முடியும் இந்த விஷயம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல பார்ப்போம் சரி நான் ஏற்கனவே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா நீங்க என்னகிட்ட கேட்டிருந்தது மாதிரி இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு அதாவது கிறிஸ்தவுக்கு பின் ஏழாம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கப்பட்ட மார்க்கம் ஏழாம் நூற்றாண்டுக்கு முன் இப்படி ஒரு மார்க்கம் இரு இருக்கவே இல்லை நம்ம சரித்திரத்திலிருந்து கூட நம்ம இந்த விஷயத்த வந்து இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை வந்து நம்ம பார்க்க முடியாது இப்போ இந்த விஷயத்த வந்து நம்ம தெளிவா பார்க்க வேண்டுமானால் தெளிவாக பார்க்க வேண்டுமானால் மூன்று கூட்டத்தினரை வந்து நம்ம முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் யார் என்றால் முதலாவது குரூப்ப யாருன்னு கேட்டீங்கன்னா அது யூத மார்க்கம் யூதர்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் யூதர்களுக்கு ஒரு தொடர்ச்சி காணப்படுகிறது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை காணப்படுகிறது என்ன நம்பிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய பூர்வ பிதா முற்பிதா யாருன்னு கேட்டீங்கன்னா ஆப்ரஹாம் அதன் பிறகு ஆப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபு இருந்து பன்னிரண்டு கோத்திரங்கள் ார்கள் தேசத்துக்கு அடிமையாக செல்கிறார்கள் அதன் பிறகு அங்கிருந்து தேவனால் தேவன் அனுப்பின மோசையின் மூலம் விடுதலை பெற்றுக் கொண்டு சீனாய் வனாந்திரத்துக்கு வருகிறார்கள் அங்கு வந்த பிறகு தேவன் அவர்களுக்கு ஆலயத்தை குறித்த பிரமாணத்தை கொடுக்கிறார் பலி செலுத்த வேண்டிய பிரமாணத்தை கொடுக்கிறார் அந்த ஆலயத்தில் பலி செலுத்தக்கூடிய ஆசாரியர்களை பற்றியதான பிரமாணத்தை கொடுக்கிறார் அதன் பிறகு அவர்கள் கடைபிடிக்க வேண்டியதான ஏழு பண்டிகைகளை குறித்து அவர்கள் தேவன் வந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியும் இதுதான் தேவன் வந்து சீராமலையில் தேவன் அவர்களுக்கு கொடுத்து ஆராதனை முறைமைகளை கொடுத்து இதை பின்பற்றப்படி தேவன் அவர்களுக்கு சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பைபிள வந்து பழைய ஏற்பாட்டில் அதாவது தோறாவில் நம்ம பார்க்க முடியும் அதன் பிறகு அந்த இஸ்ரேல் இஸ்ரோவேல் சந்ததியார்கள் வந்து ராஜாக்கள் தோன்றுகிறார்கள் நமக்கு தெரியும் பிரசித்தி பெற்ற ராஜாக்கள் வந்து ஆவிது சாலமன் ஆகியோர்கள் வந்து பிரசித்தி பெற்ற பிற்காலத்தில் யூத ஜனங்கள் வந்து பாவம் செய்யும் பொழுது தேவன் அனைத்து திருக்கு தரிசிகளை அனுப்பி அவர்களை வந்து நேர்வழிப்படுத்தும்படிக்கு தேவன் வந்து எச்சரிக்கை கொடுக்கிறார் ஆனால் அவர்கள் கீழ்படியாமல் போகும் பொழுது அவர்கள் அடிமைகளாக மாற்றப்படுகிறார்கள் சிறையிருப்புக்கு செல்லுகிறார்கள் திரும்ப அவர்கள் அந்த சிறையிருப்பில் தேவனிடத்தில் முறையிட்டு விடுதலை பெற்றுக் கொள்கிறார்கள் அதன் பிறகு இயேசு கிறிஸ்துவின் காலம் வரைக்கும் ஒரு தொடர்ச்சி காணப்படக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் இப்போ இன்னொரு கூட்டத்தினர இன்னொரு கூட்டத்தினரை வந்து நம்ம இப்ப பார்ப்போம் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் கிறிஸ்தவர்கள் யார் இந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்தவர்களாக்கி நாமும் என்ன செய்கிறோம் பூர்வ பிதாவாகி அப்ரகாமை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் ஆப்ரஹாம் ஈசாக்கு யாக்கு இவர்கள் எல்லாம் நம்மளும் ஏற்றுக்கொள்கிறோம் நாமும் ஏற்றுக்கொள்கிறோம் பழைய ஏற்பாட்டை இறைவிதமாக நம்புகிறோம் அதனுடைய தொடர்ச்சியாக தான் ஏசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து புதிய ஒரு உடன்படிக்கை தம்முடைய இரத்தத்தின் மூலம் ஸ்தாபித்தார் அந்த புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவின் மரணத்தின் மூலமும் அவருடைய உயர்த்தலின் மூலம் காணப்படுகிறது என்பதை பைபிள் நமக்கு மிக தெளிவாக புதிய ஏற்பாட்டின் மூலம் இயேசு கிறிஸ்து நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார் அவருடைய சீசர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க இந்த இயேசு கிறிஸ்துவின் நம்பி இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை அவசியம் மார்க்கத்தினரை குறித்து நாம் பார்த்தோம் கிறிஸ்தவ மார்க்கத்தினரை குறித்து குறித்து நாம் பார்த்தோம் கிறிஸ்தவ மார்க்கம் முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவக்கு பின்பு முதலாம் நூற்றாண்டு முதல் இன்றைக்கு வரைக்கும் நமக்கும் ஒரு என்ன செய்கிறது ஒரு தொடர்ச்சி காணப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் அதாவது அதாவது பழைய பாட்டிலிருந்து பின்பு அடுத்து அப்படியே இயேசு கிறிஸ்து யூதர்கள் வழியா ரட்சிப்பு வருகிறது என்று சொல்லி அப்படியே யூத கோத்திரத்தில் இயேசு வருகிறார் அங்க இருந்து ஒரு தொடர்ச்சி இருக்கிறது தோராவில் இருந்து பாட்டிலிருந்து ஒரு தொடர்ச்சியாக தான் கிறிஸ்தவ வருகிறது ஆகவே அதை வந்துட்டு இப்பதான் தொடங்குனது இப்படிதான் தொடங்குதுன்னு சொல்ல முடியாது நம்மளுக்குன்னு ஒரு தொடர்ச்சி தொடக்கம் இருக்கிறது ஆஹ் ஒரு கூட்டத்தினரை குறித்து நம்ம பார்ப்போம் இந்த இன்னொரு கூட்டத்தினர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு குரூப் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா அரேபிய சமுதாயத்தில் காணப்பட்டதான அந்த அந்த தேசங்களில் காணப்பட்டதான குறைசி கோத்திரத்தினர் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் இந்த குறைசி கோத்திரத்தினருடைய நம்பிக்கை என்னவென்று கேட்டால் அவர்கள் காபா என்கிறதான ஒரு கோவில் அவர்கள் அவர்களுக்கு காணப்படுகிறது அந்த காபா என்கிற கோவில் அவர்கள் வலம் வருவார்கள் அவர்களுக்கு அந்த காபா என்கிற கோவிலில் பல தெய்வங்கள் காணப்பட்டிருந்தார்கள் லாத்து மினாத்து உசா எனும் பெண் பிள்ளைகள் உள்ள ஒரு தெய்வம் அல்லாவாக அவர்கள் நினைத்து வழிபட்டார்கள் மட்டுமல்லாது அவர்களுக்கு அநேக ஆராதனை வழிபாட்டு முறைகளும் அதாவது யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத சில ஆராதனை வழிபாட்டு முறைகளும் அவர்களுக்கு காணப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும் இப்போ இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கிறோம்னா மூன்று கூட்டத்தினரை வந்து நம்ம பார்த்திருக்கிறோம் ஒண்ணு அஹ் மார்க்கம் யூத மார்க்கம் அடுத்து இது குரோஷிகளுடைய குரோஷி கோத்திரத்தினருடைய மார்க்கத்தை குறித்து நம்ம பார்த்திருக்கோம் இப்போ இது இந்த மூன்று கூட்டத்தினர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க இது யூதர்களின் கிறிஸ்தவர்களும் தொடர்ச்சி இருக்குது அடுத்து குரோசி நம்ம பார்த்திருக்கிறோம் இப்போ இவர்கள் மூன்று கூட்டத்தினரும் முகமது என்கிறதான மனிதருக்கு அல்லது முகமது நபிக்கு இறை செய்தி வரக்கூடிய காலகட்டத்தில் அதற்கு அல்லது அதற்கு முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம் இப்போ குரான் முகமது நபிக்கு குரான் என்கிறதான இறைவீதம் மரலப்படுகிறதாக நம்பப்படுகிறது அப்படிங்கிறது இந்த குரானை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா யூதர்களுடைய க விஷயங்கள் யூதர்களுடைய வேதத்தில் காணக்கூடிய விஷயங்கள் சிலவற்றை சில மாற்றத்துக்கு உட்படுத்தி குரானுக்குள் காணப்படும் கிறிஸ்தவ வேதத்தில் காணப்படக்கூடியதான சில விஷயங்கள் சிலவற்றை சில மாற்றங்களுக்குள் மாற்றங்களுக்கு உட்படுத்தி குரானுக்குள் காணப்படும் இதோடு நிற்காம இங்கதான் நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்கணும் இதோடு நிற்காமல் குரேசி கோத்திரத்தினருடைய ஆராதனை வழிபாட்டு முறைகளில் வழிபாட்டு முறைகளில் சிலவற்றும் சிலவற்றையும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ளே பார்க்கலாம் இதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாகும் அப்போ அப்போ ஒரு சின்ன கிளாரிட்டி அப்போ பழைய பாட்டிலிருந்து கிறிஸ்தவ இருந்தும் சரி வேதத்தில் இருந்தும் சரி சில விஷயங்கள் அப்படியே குரான்ல இருக்கு சில விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கிறதுக்கு அந்தந்த காலத்திற்கு ஏற்ற அந்த மக்களுக்கு ஏற்ற ஏற்றது போல முகமது நபி அவர்கள் அதை கொடுத்திருக்காரு அப்படின்னா ஒரிஜினலாவே அது வரல என் எப்படி பைபிள்கள் அப்படி வரல அவர்களுக்கு தேவை திரித்து எழுதப்பட்டிருக்கு மாற்றங்கள் உட்படுத்தி எழுதப்பட்டிருக்கிறது அதே போல குரேஷிகளுடைய வழிபாடுகளும் நீங்க இப்ப இருக்குன்னு சொல்றீங்க கரெக்டா நம்ம ஆராய்ந்து பார்த்தால் காண முடியும் இப்ப நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம் நான் அதுக்கு முன்னாடி ஒரு சிந்தனைக்கான ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல கே சொல்லி கொள்ள முடிக்க விரும்புகிறேன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்னது யூத மார்க்கத்திலிருந்தும் கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்தும் குரோஷிகளுடைய ஆராதனை முறைமைகளிலிருந்தும் இது உருவாக்கப்பட்டதான ஒரு கலவை இந்த கலவையாக இந்த நம்பிக்கையாக முகமது நபிக்கு முன்பாக இப்படி இந்த மூன்று கலந்த ஒரு நம்பிக்கை நீ இருந்ததாக யாரையுமே உங்களால காட்ட முடியாது எந்த ஒரு சமுதாயத்தையுமே கண்டிப்பா இல்ல எனக்கும் அது தெரியாது இல்ல இதனாலதான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது முகமது நபி வந்த பிறகுதான் ஆரம்பிக்கப்பட்டது இவர்களுக்கு ஒரு தொடர்ச்சியே கிடையாது இப்பதான் ஆரம்பிக்கப்பட்டது அதாவது கிறிஸ்துவுக்கு பின்பு ஏழாம் நூற்றாண்டில் முகமது நபி எப்பொழுது இறை செய்தி வருக வருகிறதாக நம்பப்படுகிறதோ அப்போதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மூன்று மார்க்கங்களுடைய கலவை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடியும் கலவைதான் தவிர அது தொடர்ச்சி இல்ல இல்லையா அது தொடர்ச்சியாக வருது கிடையாது கலந்து வருது ஏன்னா மூன்று கலந்த ஒரு நம்பிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு கலந்ததான ஒரு நம்பிக்கையாக முகமது நபிக்கு முன்பு ஒரு கூட்டத்தினர் இவங்களால காட்ட முடியாது இல்லவே இல்ல அதான் இங்க ரொம்ப முக்கியமா கவனிக்கணும் சரி இப்ப நான் ஒரு சிந்தனை ஓகே இப்ப நம்ம இதற்கு ஆதாரமாக தான் நான் முந்தைய வீடுல வீடியோவுல ஒரு விஷயத்த ஒரு குரோசிகளுடைய ஒரு ஆராதனை வழிபாட்டு முறையை வந்து நான் மேற்கொள் காட்டியிருந்தேன் சவா மர்வாங்கிறதான ஓட்டம் அதான் இப்ப வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த இந்த வீடியோல பார்ப்போம் இப்ப அதே விஷயத்தை புகாரி பதினாறு நாற்பத்தி எட்டு இந்த ஹதீஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி காணப்படும் என்ன செய்தி காணப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது அஹ் இஸ்லாமிய மார்க்கம் வந்த பிறகு அந்த குரோசிகளுடைய இந்த சவா மர்வாங்கிறதான ஓட்டம் ஓடின ஆராதனை முறைமை செய்தவர்கள் சிலவர் என்ன செய்தார்கள் என்றால் இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் வந்தார்கள் அவ்வாறு வரும்பொழுது இவர்கள் வந்து இந்த சவா மர்வா என்கிறதான ஓட்டத்தை ஆராதனை முறைமை வெறுக்கக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள் காரணம் என்னவென்று கேட்டால் அது ஒரு ப்ரீ இஸ்லாமிக பீரியட்ல நடைபெற்றதான ஒரு ஆராதனை வழிபாட்டு முறை அது அறியாமை காலத்துல நடைபெற்றது இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது அது அறியாமையின் காலம் அப்ப அறியாமையின் காலத்தில் அவர்களாக உருவாக்கி கொண்ட ஒரு ஆராதனை வழிபாட்டு முறை என்கிறது போது அது பேகன்ஸ் ஆராதனை முறைமையாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அதனால அவங்க என்ன பண்ணாங்க இது வெறுக்கக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள் அந்த காலத்தில் காணப்பட்டதான முகமது நபியினுடைய சகாபாக்களை கூடியவர்களாக காணப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது அந்த ஹதீச படிங்க புகாரி பதினாறு நாற்பத்தி நீங்க சொன்ன ஹதீச நான் படிக்கிறேன் புகாரி பதினாறு நாற்பத்தி எட்டு அவர்கள் அறிவித்தார் சஃபா மர்வா கிடையே ஓடுவதை நீங்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தீர்களா என நான் அனஸ் இப்னு மாலிக் அலி அவர்களிடம் கேட்டேன் அதற்கு அவர் ஆம் ஏனெனில் திருக்குரான் இரண்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு வசனம் அறளப்படும் வரை அவ்விரண்டும் எங்கள் பழைய நம்பிக்கைப்படி அறியாமை காலத்தின் சின்னங்களாகவே இருந்தன என கூறினார் உம் அப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன விளங்குது ஆசிம் என்கிறவர் அனசிபின் மாலிக் அப்படிங்கிறதான அந்த நபரிடம் கேட்கிறார் நீங்க வந்து இந்த சபா மருவா என்கிறதான இந்த ஓட்டத்தை இந்த ஆராதனை வழிபாட்டு முறை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டு இருந்தீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமா அப்படிதான் இருந்தேன் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது அறியாமை எங்களுடைய பழைய நம்பிக்கையின் அடிப்படையில் இது அறியாமை காலத்தினுடைய சின்னம் கரெக்டு தானே அப்ப அந்த எங்களுடைய அவங்களுக்கு ஒரு பழைய நம்பிக்கை காணப்படுகிறது இவர்களுடைய பழைய நம்பிக்கை எப்படி இருந்ததுன்னு நம்ம தெரியணும்னா அதுக்கு முஸ்லீம் ஹதீஸ் இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு இந்த ஹதீஸ் நம்ம படிக்கணும் இந்த ஹதீஸ்ல ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது என்ன சம்பவம் சொல்லப்படுகிறது அப்படின்னா இந்த ப்ரீ இஸ்லாமிக் பீரியட்ல அறியாமை காலத்துல இந்த சவா மர்வாங்கிறதான ஓட்டத்தை குறித்து அந்த குரோசி கோத்திர கோத்திரத்தினருடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகிய சிலைகளுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இக்ரா மணிவார்கள் யாரு குரோ குரோஷி கோத்திரத்தினுடைய இக்ரா அணிந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சவா மர்வா என்கிறதான இந்த குண்டல வந்து அவர்கள் வலம் வருவார்கள் அல்லது ஓடுவார்கள் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நம்ம பார்க்கிறோம் அப்போ இருந்து நம்ம புரியக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரோஷி கோத்திரத்தினர் அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அழகிய சிலைகளுக்காக இக்கிரகம் அணிந்து ஓடக்கூடியதான் இந்த ஓட்டத்தை அந்த ஒரு ஆராதனை முறைமையை இஸ்லாம் இஸ்லாம் என்ன செய்கிறது அடாப்ஷன் செய்து அப்படியே எடுத்திருக்கிறது எடுத்து என்ன செய்கிறது நீங்கள் இதை கடைபிடிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய மார்க்கத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் அந்த ஹதீஸை நீங்க இப்ப படிச்சுக்கோங்க அந்த ஹதீஸை நான் படிக்கிறேன் சஹி முஸ்லிம் இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு குரான் இரண்டு நூத்தி ஐம்பத்தெட்டு இந்த வசனம் ஏன் அருளப்பட்டது என உனக்கு தெரியுமா அறியாமை காலத்தில் அன்சாரிகள் கடலோரத்தில் அமைந்திருந்த இசாஃப் நாயிலா ஆகிய சிலைகளுக்காக இஹ்ராம் கட்டி வந்து சஃபா மற்றும் மர்வாக்கிடையே சுற்றுவர் பின்னர் தலையை மலித்துக்கொள்வர் கொள்வர் இஸ்லாம் வந்தபோது அவ்விரண்டுக்கும் இடையே சுற்றி வருவதை அன்சாரிகள் வெறுத்தனர் அறியாமை காலத்தில் தாம் செய்து வந்த ஒரு காரியம் என்பதால் அவர்கள் அதை வெறுத்தனர் அப்போது வலிவும் மாண்புமுடைய அல்லாஹ் சஃபா மர்வாவும் அல்லாவின் தொடங்கும் இரண்டு ஐம்பதாவது வசனத்தை இறுதி வரை அருளினார் பின்னர் அன்சாரிகள் சஃபா மற்றும் மர்வாக்கிடையே சுற்றி வந்தனர் என்று கூறினார்கள் இது வந்துட்டு சஹி முஸ்லிம் இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறுல ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு அதாவது இஸ்லாம் வருவதற்கு முன்பாக குரோசி கோத்திரத்தினர் தாங்களாகவே உருவாக்கி கொண்ட ஒரு ஆராதனை முறைமை என்னது இது இசாபு நாயிலா அடுத்து இது மனாத் அப்படிங்கிறதான அந்த சிலைகளுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க இங்கிரகம் அணிந்து கொண்டு ஓடுவாங்க சபா மரபுகளுக்கு இடையே ஓடுவாங்க இந்த ஆராதனை வழிபாட்டு முறையை இஸ்லாம் வந்து அடாப்ஷன் செய்திருக்கிறது கரெக்ட் தானே இது வந்து எந்த தூதருமே சொல்லிக் கொடுக்கல பைபிள தேவன் இப்படி ஒரு ஆராதனை கடைப்பிடிங்கள் என்று சொல்லிட்டு யூதர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கல கிறிஸ்தவர்களும் சொல்லிக் கொடுக்கல கிறிஸ்தவர்களும் இந்த ஆராதனை முறை

இஸ்லாமிய மார்க்கம் கிறிஸ்தவுக்கு பின்பு ஏழாம் நூற்றாண்டில் தான் இப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கை ஆரம்பித்தது இப்போ இவங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் காணப்படுகிறது என்ன சிக்கல் காணப்படுகிறதுனா நான் ஏற்கனவே சின்ன மாதிரி இவங்களுக்கு தொடர்ச்சி இல்லை அப்படிங்கிற விஷயம் இப்ப வெளிப்படையாவே தெரியுது இது நம்ம ஏற்கனவே நம்ம டீட்டெயில நம்ம பார்த்துட்டோம் அப்ப வெளிப்படையாகவே இவங்களுக்கு தொடர்ச்சி இல்லைன்னு தெரிகிறதுனால இது பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் இது மிக தவறான ஒரு அஹ் விஷயமாக காணப்படுகிறது காரணம் சகாபாக்களை வெறுக்கக்கூடிய விஷயமாக காணப்பட்டாங்க ஏன்னா இது அறியாமை காலத்துல நடைபெற்றது இல்லையா அப்ப இவங்களுக்கு இன்னும் ஏதாவது ஒரு தொடர்ச்சி இவங்களுக்கு கொடுத்தாதான் இந்த இடத்துல இவங்களால சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு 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 கதைய வந்து இல்லாத ஒரு கதையை அது வரைக்கும் முகமது நம்பிக்கு முன்பு இப்படி ஒரு நம்பிக்கை இல்லை இப்படி ஒரு இப்படி ஒரு கதை இருந்ததாட்டி எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்ல அப்படி இல்லாத ஒரு கதையை இஸ்லாம் வந்து புனைந்து பேசி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியும் என்ன கதை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்ம நம்ம ஆப்ரஹாம் சொல்லுவோம் இவங்க இப்ராஹிம்னு சொல்லுவாங்க நம்ம இஸ்மீல் சொல்லுவோம் இவங்க இஸ்மா சொல்லுவாங்க சரியா இதை புரிஞ்சுக்கோங்க அப்போ இப்ராஹிமும் இப்ராஹிம் நபி என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய மகனாகி இஸ்மாயிலையும் தன்னுடைய மனைவியாக ஆஹரை அல்லது ஹாஜரையும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா குழந்தை பிறகு இது இவங்க இந்த இஸ்மாயில் குழந்தையா இருக்கும் போதே மக்காவில கொண்டு வந்து விடுகிறார்கள் மக்காவில கொண்டு வந்து விட்ட பிறகு அவங்க திரும்பி போயிடுறாரு யாரு இப்ராஹிம் வந்து திரும்ப போயிடுறாரு அதன் பிறகு ஹாஜரா என்ன பண்றாங்க அல்லது ஆகார என்ன பண்றாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த சர்வா மர்வாவுக்கிடையே ஓடினார்கள் எதுக்கு இவங்க ஓடுனாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தண்ணி கிடைக்குமா அல்லது யாராவது வாராங்களா அப்படின்னு பார்ப்பதற்காக இவங்க என்ன பண்றாங்க ஓடுறாங்க இந்த சர்வா மர்வா குண்டுகளுக்கிடையே ஓடுகிறாங்க அதன் பிறகு அவங்களுக்கு தண்ணி கிடைக்குது அதன் பிறகு இது அஹ் அல்லது இது இஸ்மாயிலும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மக்கா பிரதேசத்திலே வாழ்ந்தார்கள் அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ராஹிமும் இஸ்மாயில சேர்ந்து காபாவை கட்டுகிறார்கள் இப்படிங்கிறதான ஒரு தொடர்ச்சி அவங்க கொடுக்கறாங்க இப்படிங்கிறதான ஒரு கதையை மேக்கிங் பண்ணி இதுவரைக்கும் இப்படி ஒரு இந்த இஸ்லாமிய மார்க்கம் தோன்றுவதற்கு முன்னாடி இப்படி ஒரு கதையே கிடையாது இப்படி ஒரு நம்பிக்கை நிச்சயமாவே இதுக்கு கிடையாது இப்படி ஒரு இல்லவே இல்ல ஆனா முகமது நம்பிக்கு பிறகு ஒரு கதை உருவாக்கப்பட்டு இவர்களும் ஒரு தொடர்ச்சி குடுக்குறாங்க எங்க வந்து கனெக்ட் பண்ண முயற்சி பண்றாங்க நாங்களும் ஆபிரகாமிடைய மகனாகி இஸ்மாயிலுடைய வம்சத்தில் வந்தவர்கள் ஆமா ஏன்னா கூட கனெக்ட் பண்ண முடியாது கரெக்டா ஏன்னா கனெக்ட் பண்ண முடியாது அவர்கள் வேற ஒரு இதுல வராங்க யூதர்கள் வந்திருக்காங்க இஸ்ரேல் மக்கள் அல்லது என்று தோன்றி இருக்காங்க ஆகவே அவங்க இப்படி இருக்க ஒரே ஆப்ஷன் வந்துட்டு இஸ்மாயில் நபி ஆகவே இஸ்மாயில் அப்ப இஸ்மாயில வந்து என்ன பண்றாங்க இஸ்மாயிலும் இப்ராஹிம் சேர்ந்து காபாவை புனரமைத்ததாகவும் அல்லது கட்டியதாகவும் அதுல இருந்துதான் இந்த மார்க்கம் அப்படியே வந்ததாட்டு விஷயத்துல போய் ஒரு கனெக்டிங் ட்ரை பண்றாங்க வந்து எங்க கனெக்ட் பண்றாங்கன்னா இஸ்மாயிலோடு கனெக்ட் பண்றாங்க அதுவும் பைபிள் சொல்ல இஸ்மாயிலுக்கும் சம்மந்தம் இல்லாம நம்மளால சம்பந்தம் இல்லை என்கிற விஷயம் தான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பைபிள் சொல்லக்கூடிய இஸ்மாயில் யார் இஸ்மாயில் யார் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தன்னுடைய தகப்பனராகிய ஆப்ரஹாமோடு சேர்ந்து வாழ்ந்தவர் அதன் பிறகு ஆப்ரஹாம் ஆகாரையும் இஸ்மவேலையும் வீட்டை விட்டு வெளியேற்றி விடுகிறார்கள் இவர்கள் ஆப்ரஹாம் இது ஆகாரும் இஸ்மவேலும் என்ன செய்யறாங்க பைபிள் அடிப்படையில் தோரா அடிப்படையில் யூதர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன பண்றாங்க வராந்திர வராந்திர்கு வருகிறார்கள் அங்கிருந்து ஆகாரம் வந்துடும் பொழுது தேவன் என்ன செய்கிறார் அவர்களுக்கு ஒரு ஊட்டு தண்ணீரை திறந்து கொடுக்கிறார் தண்ணீர் கிடைக்கிறது அங்கிருந்து தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க கூடிய விஷயத்தை பார்க்க முடியும் வனாந்திரத்துல பாரான் வனந்திரத்துல வந்து அவர்கள் குடியிருந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய ஸ்டோரி என்ன கிறிஸ்தவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மக்காவில வந்து வாழ்ந்தார்களா மக்காவில வச்சுதான் அவங்களுக்கு தண்ணி கிடைச்சுதான் அங்கதான் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்கிறதான ஒரு கோவில வந்து அவர்கள் புன புனரமைத்ததாக ஆப்ரஹாமும் இது இஸ்னோவில் சேர்ந்து புனரமித்ததாக ஒரு கதை அவர்கள் உருவாக்குகிறார்கள் இதற்கும் பைபிள்ல சொல்லப்பட்ட நம்பிக்கைக்கும் யாதொரு சம்பந்தமும் கிடையாது என்கிற விஷயத்தை மிக மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்பொழுது இவர்கள் இல்லாத ஒரு நம்பிக்கை அதாவது அது வரைக்கும் நம்பாத இல்லாத ஒரு நம்பிக்கை புதுசாக தயாரிக்கிறார்கள் என்கிறதா நமக்கு இங்கே மிக தெளிவாக தொடர்ச்சியை கொடுக்கும்படிக்கு புதுசாக தயாரிக்கிறார்கள் அப்படிங்கிறதான விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது இப்ப தொடர்ச்சி இல்லைங்கிற விஷயம் இவங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்துக்கு தொடர்ச்சி இல்லைங்கிற விஷயம் தாரிக் இஸ்மாயில் போன்றவர்களுக்கு தெரியும் இஸ் தாவா சீகுடி இல்லா இஸ்லாமியர்களுக்குமே ஓரளவு தெரியும் அதனால அவங்க என்ன பண்றாங்க நேரடியாக பைபிள்ல வராங்க பைபிள்ல அவர் சொல்லக்கூடிய இஸ்மவேலை எடுத்து பாருங்க நாங்கள் பைபிள்ல சொல்லக்கூடிய இஸ்மவேலை தேவன் அகர்த்தர் ஆசீர்வதித்தார் அந்த சமுதாயத்தில் இருந்து சமுதாயத்தில் இருந்தா முகமது நம்பி அவர்கள் வந்தார் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பேசக்கூடிய விஷயத்த பார்க்க முடியும் தொடர் இல்லாத ஒரு தொடர்ச்சியை இவங்களாக உருவா கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியும் ஆனால் இது மிக பெரிய தவறான ஒரு விஷயம் அல்லது பிழையான ஒரு விஷயம் அதனாலதான் சாரி ஒரு அதனால தான் இவங்க வந்துட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது போது இல்ல இல்லை ஹிஸ்டாரிக்கல் எவிடென்ஸ்லேயோ டீட்டெயில் எதுவும் இல்லாதனால நம்ம பைபிளில் இருந்து எப்படியாவது எடுத்து கனெக்ட் பண்ணுவோன்ட்டு பைபிளுக்கே வருவாங்க நானும் நிறைய பேர்த்த பேசும்போது சில இஸ்லாமியர்கள் சகோதரர்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்க உடனே பைபிளுக்கு தான் வருவாங்களே தவிர அவங்களுடைய மார்க்கத்துக்கு போக மாட்டாங்க

இப்ப இவங்களுக்கு குரானே மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுகிறது இப்போ பைபிள்ல மட்டும் பிரச்சனை கிடையாது இவங்களுக்கு இப்ப குரானை இவங்களுக்கு எதிராக நிற்கிறது இந்த விஷயத்துல இந்த பர்டிகுலரான இந்த விஷயத்துல குரானை இவர்களுக்கு எதிராக நிற்க நிற்கிறது எப்படி எதிராக நிற்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க குரோசி தான் இவங்க இந்த தொடர்ச்சி ஏற்படுத்த விரும்புறாங்க முயற்சி பண்றாங்க குரோசி எங்க கொண்டு கனெக்ட் பண்றாங்க இஸ்மாவியலோடு குரானுடைய இரண்டாவது ஆறாம் வசனத்தின் அடிப்படையில் இஸ்மாவியல் என்கிறவர் ஒரு நபி என்றும் அதே நேரத்தில் இந்த குரோசி கொத்திர இந்த குரோசி சமுதாயம் என்கிறது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படாத சமுதாயம் என்றும் குரானுடைய வசனம் மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது அதாவது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படலாம் என்னன்னா தூதர்கள் வராத சமுதாயம் இந்த சமுதாயத்துல எந்த ஒரு தூதரும் போய் எச்சரிக்கை செய்யவில்லை அப்படி எச்சரிக்கை செய்யப்படாத சமுதாயம் என்று குரானுடைய முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது நீங்க அந்த வசனத்தை படிங்க குரான் முப்பத்தி ஆறு ஆறு அந்த வசனத்தை நான் படிக்கிறேன் எந்த சமுதாய எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையினால் இவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ இத்தகைய இத்தகையவர்களை நீர் எச்ச எச்சரிப்பதற்காக ஓகே அப்ப இதுல இருந்து என்ன புரிந்து கொள்ள முடியுது இந்த குரோசி சமுதாயத்தினுடைய மூதாதையர்கள் வரைக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படவில்லை அதாவது தூதர்களை அனுப்பப்படவில்லை அப்படின்னு இந்த வசனம் சொல்லப்படுகிறது இதனுடைய இன்னும் தொடர்ச்சியாக முப்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு இந்த வசனத்தை சேர்த்து படிக்கும்போது இன்னும் கூடுதலாக நமக்கு தெரிய வரும் அந்த வசனத்தையும் படிங்க சரி அந்த வசனத்தையும் நான் இப்போ படிக்கிறேன் ஆஹ் அல் குரான் அல் குரான் முப்பத்தி நாலு நாற்பத்தி நான்காவது வசனம் அல் குரான் முப்பத்தி நான்கு நாற்பத்தி நான்காவது வசனம் எனினும் இதற்கு முன் நாம் இவர்களுக்கு இவர்கள் ஓதக்கூடிய வேதங்கள் எதையும் கொடுக்கவில்லை உமக்கு முன்னர் நாம் இவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரையும் அனுப்பவில்லை ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு ஓதக்கூடிய வேதம் எதையும் கொடுக்கவில்லையாம் அதாவது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் அதாவது அனுப்பவே இல்லையா அப்போ இங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் குரான் இப்ப என்ன அதாவது பைபிள் ஒரு வசனம் உண்டு உன் வாயின் வார்த்தைகளால சிக்கொண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ஒரு வசனம் இருக்கு நீதிமொழிகள்ல அதே மாதிரி இப்ப குரான் என்ன சாட்சியம் கொடுக்குது அப்படின்னா இந்த குரோஷி சமுதாயத்தில் எந்த ஒரு இது இறை தூதருமே வரவில்லை நாம் அனுப்பவும் இல்லை அவர்களுக்கு போதக்கூடிய எந்த ஒரு வேதத்தையும் நான் கொடுக்கவில்லை அப்படின்ற அல்லாம் வந்து இந்த குரான்ல சொல்லுகிறார் அப்படியானால் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா தூதர்கள் வராத சமுதாயத்தினர் வேதம் வராத சமுதாயத்தினர் அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஆராதனை வழிபாட்டு முறை என்கிறது இறைவனால் வந்தது அல்ல அவர்களாக சுயமாக உருவாக்கி கொண்டு ஒரு ஆராதனை ஆராதனை முறைமை அவ்வளவுதான் அது இஸ்லாத்துக்குள் வந்திருக்கிறது என்றால் இது கூட மிகப்பெரிய தவறு வேற என்ன இருக்கிறது இதுதான் ஒரு அவல நிலை என்கிறதை நம்ம வந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் நன்றி பிரதர் அபிஷேக் நிறைய விஷயம் சொன்னீங்க அதுலயும் எதற்காக இந்த தொடர்ச்சி அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்ட மதம் எதற்காக ஆப்ரஹாம் இடத்திலிருந்து ஆதாம் இடத்திலிருந்து ஒரு தொடர்ச்சியை அது எதிர்பார்த்தது எதற்காக அந்த தொடர்ச்சி கொடுக்கப்பட்டது அப்படி தொடர்ச்சி கொடுக்கப்பட படவில்லைன்னா இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நீங்கள் அழகாக சொன்னீங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்து உருவாக்கம் என்பது இந்த தொடர்ச்சியை கொடுக்கும்படியாக இதை நம்ப வைக்கும் படும்படியாக பொய்யா சொல்லிருக்குங்கிறத நீங்கள் பைபிளின் அடிப்படையிலையும் பைபிளில் இருந்து உள்ள கதைகளில் இப்படி ஒரு விஷயமே இல்லை பைபிள் ஹிஸ்டாரியல்ஸ் ஹிஸ்டாரி ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் ஆனாலும் சரி பைபிள் ஆனாலும் சரி அல்லது யூதர்களுடைய ஹிஸ்ட்ரிஸ் ஆனாலும் சரி எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அதாவது சஃபா மர்வாங்கிற ஓட்டம் கபாவை சுத்துகிற ஓ விஷயம் இதெல்லாம் வந்துட்டு எங்கேயுமே ஆப்ரஹாமிக் ரிலீஜியனில் கிபி ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் அது பயன்படுத்தப்படவில்லைங்கிறது நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க நன்றி